அனைவருக்கும் வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் நிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் மிகவும் கவனமாக பார்க்க உங்களை அழைக்கிறோம். இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 17, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் செய்யப்பட்டது. ஹைஜீன் 58 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. நிறுவனத்தின் முடிவு 10 புள்ளிகளில் 4. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.8 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். 8.6% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது சந்தேகத்திற்கு இடமின்றி எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். $1253 பில்லியன் என்ற துணைப்பிரிவு சந்தை மூலதனத்துடன். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $71.56 பில்லியன் ஆகும். $207 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம்.
புத்தக மதிப்பு 34.637%. இது சந்தை மதிப்பின் பங்கை விட 17% அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் $37.922 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் 53% குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளுக்கான மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் 17 ஆகும். துணைப்பிரிவு சராசரி 23.1 ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட 26% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $21,807 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $26,645 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 22.2% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் பிப்ரவரி 4. துணைப்பிரிவின் சராசரி 3.2 ஆகும். இது துணைப்பிரிவை விட 31% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலையின் குறிகாட்டிகளை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $89,320 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $105,540 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 18% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 24.4%, துணைப்பிரிவுக்கான சராசரி 13.6%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 10.8%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவு பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 17.349%. இது சந்தை மூலதன பங்கை விட 71% குறைவாகும்.
நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு 2686 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 1574 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 70.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் லாபத்தின் அளவு 157.9 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 68.1 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் 132% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாய் 647 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 499 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 30%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பங்குகள் 0.8%, துணைப்பிரிவு சராசரி 1.1%. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். துணைப்பிரிவில் RSI நிலை 14, 49%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $154. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $171 ஆகும். உண்மையான விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக 11%. உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU Markets.